கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 3ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் மன்னிக்க தயவு பெற்றவராய் இருக்கிறார். ஆனால் அதே சமயம் அவர் நமக்கு ஒரு தீர்ப்பு அளித்தால் அந்த தீர்ப்பிலே ஒரு நீதி இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும், ஒரு உண்மையும் இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற சிறு தவறுகள் முதல் பெரிய பாவங்கள் வரை எல்லாவற்றையும் கடவுள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நாம் அறியாமல் செய்த பாவங்களுக்கு நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் அந்த பாவங்களை மன்னித்து அவருடைய தூய இரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்க வல்லவராய் இருக்கிறது போலவே, நாம் தெரிந்தே செய்கிற பாவங்களுக்கு நம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு ஒரு மிருக குணத்தையுடைய ஒரு சாத்தானை போல நம்முடைய உள்ளத்தை மாற்றிக்கொண்டு செய்கிற பாவங்களுக்கு, செய்யும் அநியாயங்களுக்கு கண்டிப்பாகவே இயேசு மகாராஜா தீர்ப்பு கொடுப்பார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்மையே தாழ்த்தி அவருடைய திருப்பாதங்களிலே நம்மை அர்ப்பணித்து நம்முடைய குற்றங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து அதை விட்டுவிடும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே அதை மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக, உங்கள் கணவருக்கு எதிராக, மனைவிக்கு எதிராக, செய்யும் வேலைகளிலே முதலாளிக்கு எதிராக ஏதாவது குற்றம் குறைகள் நீங்கள் செய்து கொண்டிருந்தால், செய்திருந்தால் இன்று அவருடைய பாதத்திலே நீங்கள் அதை அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டுங்கள். அந்த மன்னிப்பை நிச்சயமாகவே கடவுள் ஏற்று உங்களுக்குரிய விடுதலையை அவர் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் தீர்ப்பு கொடுக்கிற தேவன் முன்பாக நாங்கள் உண்மையும் உத்தமமாய் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நமக்கு ஒரு எச்சரிக்கையை கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த எச்சரிக்கையை நாம் உண்மையுள்ள உள்ளத்தோடு ஏற்று நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். நம்மை நிச்சயமாகவே அவர் மன்னித்து நமக்கு புது வாழ்வு கொடுப்பார். ஆமேன். God bless you.